குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் சட்டத்தை மீறிய 68 வெளிநாட்டவர்கள் கைது, இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத்தில் புதிய சாலை திறப்பு. அடுத்து குவைத்தில் போலி நிறுவனங்களை உருவாக்கிய 6 பேர் அதிரடி கைது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத் தொழிலாளர்களுக்கான விசா அனுமதியை சட்ட விரோதமாக பெறுவதற்காக போலி நிறுவனங்களை உருவாக்குவதில் ஈடுபட்ட சிரியா மற்றும் எகிப்து நாட்டைச் சேர்ந்த 6 பேர் கொண்ட கும்பலை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அவர்கள் ஒரு தொழிலாளருக்கு சுமார் 350 கேடி முதல் சுமார் 1000 கேடி வரை வசூலித்ததாக தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் குடியுரிமை மற்றும் தொழிலாளர் சட்டங்களை மீறுபவர்கள் எதிராக குவைத் உள்துறை அமைச்சகம் மேற்கொண்ட தீவிர சோதனைகளை தொடர்ந்து ஹவ்வலி, சுலபியா தொழில்துறை மற்றும் கப்ட் ஆகிய பகுதிகளில் உள்ளடக்கிய தீவிரமான சோதனைகளின் விளைவாக குவைத் சட்டத்தை மீறிய பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சுமார் 68 நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் ஜாபர் அல் அகமது ஏரியாவில் வாகன விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தினர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்தவித காயம் ஏற்படவில்லை என செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் அவனியூரிலிருந்து ஜஹராவை நோக்கி செல்லும் மேம்பாலம் நேற்று திறக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் உள்ள ராயல் ஹயாத் மருத்துவமனை ஊழியர்கள் கேரளா நிலச்சரிவு நிவாரணத்திற்காக சுமார் 7 லட்சம் ரூபாயை வழங்கியுள்ளனர். அடுத்த செய்தி, லண்டனில் உள்ள குவைத் தூதரகம் இங்கிலாந்தில் உள்ள தனது குவைத் குடிமக்களிடம் அங்கு கவனமாக இருக்குமாறும் இங்கிலாந்து நகரங்களில் உள்ள கூட்டத்தை தவிர்க்குமாறும் அறிவுரை வழங்கியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.